நன்றி அறிந்த உள்ளம் கடவுள் வாழும் இல்லம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினார், கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினார் என்று நன்றி செலுத்தக்கூடிய பண்பு ஆண்டவரிடமே காணப்பட்டிருக்கிறது. எனவேதான் நன்றி பலி செலுத்தக்கூடியவர்கள் கடவுளை மேன்மைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார். நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கு ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கும் என்பது இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. சிறிய உதவிக்கு இவன் நன்றி உள்ளவனாக இருந்தான் என்று சொன்னால், பெரிய உதவிகள், பெரிய பதவிகள், பெரிய அருமையான காரியங்கள் கிடைக்கின்ற பொழுது எவ்வளவுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்பதுதான் ஆண்டவருடைய பார்வையாக இருக்கிறது. ஆண்டவர் அந்த நன்றி அறிந்த உள்ளத்தில் தன் இல்லமாக மாற்றி குடியிருந்து அந்த குடும்பத்தை, அந்த நபர்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். நாம் கடவுளால் படைக்கப்பட்டோம் என்று நம்பினால், நாம் கடவுளால் பாதுகாக்கப்படுகிறோம் என்று நம்பினால், நாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், அன்னையால் அன்பு செய்யப்படுகிறோம் என்று நம்பினால், நன்றி உள்ள மக்களாக, அன்னைக்கும் ஆண்டவருக்கும் நன்றி அறிந்த மக்களாக இருக்க வேண்டும்.